Brother வணக்கம்.
வணக்கம்.
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா புகழ் அக்வா ஃபார்ம் வந்து நம்ம விசிட் பண்ணியிருந்தோம்.
ஆமாங்க.
ஸோ ஐஎம்சின்னு சொல்லப்படுற இந்தியன் மேஜர் கிராப், ரோகு, கட்லா, மிர்கால் சொல்லிட்டு நிறைய கெண்டை ரகங்களை வந்து உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பண்ணை குட்டைகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே அந்த லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம்.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் வந்து ஆரம்பிக்குதுன்றப்போ நிறைய பேர் வந்து குஞ்சுகளை வாங்குறதுக்கு வந்து தயாராக இருப்பாங்க.
ம் ஆ கண்டிப்பாக.
ஸோ அதுக்கான பார்த்தீங்கன்னா உங்களை மறுபடியும் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்மில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குது, ஸோ மீன் குஞ்சுகள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம குளத்தை வந்து எப்படி தயார்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசலாம்.
சந்தோஷம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷனும் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிங்களா?
வணக்கம், என் பேர் பிரதீப். இது வந்து புகழ் மீன் குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறோம் நம்ம பண்ணையில். நம்ம பண்ணை கடலூர் மாவட்டம் மழவராயநல்லூர் கிராமத்தில் இருக்குது.
ம்
சேத்தியாத்தோப்பு பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குங்க. இங்கே நமக்கு மீன் குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
ரோகு, மிருகால், புல்லுக்கண்டை, பொட்லா, கட்லா, சிசி அது மாதிரி ஐஎம்சிங்க எல்லாமே பண்ணுறோம். அது இல்லாமல் ரூப்சந்து, பங்காசியஸு, திலேப்பியா, கிஃப்ட் திலேப்பியா அதெல்லாமும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க.
சரிங்க. அங்கே வந்து எத்தனை வெரைட்டி இருக்குங்க இப்போ?
இப்போ நம்மள்ட்ட எல்லா ரகமும் இருக்கு. ஒரு எட்டு ரகம் இருக்குங்க சீடு.
எட்டு ரகம் இருக்குது. ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் வந்து குளங்களை ரெடி பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் ஏரிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா குத்துகை எடுத்து மீன் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தையோ சரி இந்த ஏரியை நம்ம குத்துகை எடுத்து மீன் வளர்க்கணுன்ற முடிவு பண்ணதுக்கு பிறகு எப்படி அந்த இடத்த நம்ம தயார்படுத்தணும், என்ன விஷயம்லாம் கவனிக்கணுங்க?
ஓகே. அது மேக்ஸிமம் எல்லாரும் குளம் வச்சுருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருதுங்க.
ம்
இருந்தாலும் நம்ம ஆளுங்க பண்ணுற கொஞ்சம் சின்ன பண்ண தப்பு என்னென்னா, ஒரு ஒரு ஏக்கர் இடம் வச்சுருப்பாங்க.
ம் சரி.
யாராவது யூரியா போடு, சூப்பர் போடுன்னு சொல்லிருப்பாங்க. அதோட குவான்டிட்டி தெரியாமல் ஒரு மூட்டையை ஃபுல்லாக போட்டுடுறாங்க.
ம்
இப்போ மீன் ஒரு மூட்டை ஃபுல்லாக போட்டு அதுலேருந்து DO problem வந்து மீன் சாகுது. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டு நம்ம இதில் நிறைய பேருக்கு இருக்குங்க. நம்ம குளம் ப்ரிப்பேர் பண்ணுறதுனா அவ்வளோ யூரியா சூப்பர் அதெல்லாம் போடக்கூடாது, அவ்வளோ போடக்கூடாது. அப்படி குளத்துல ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விடுறோம். தண்ணி விடுற அன்னைக்கே கண்டிப்பாக அதில் வந்து சாணம் கரைச்சி விட சொல்லணும். கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி பவுடராக இருந்ததுன்னா வாங்கி குளத்துல தூவி விட்டுறலாம். அது வந்து கால்சியம் மெக்னீஷியம் கான்டென்ட்டில் தண்ணியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணி விடும். அது வந்து பிளாங்டன் ரைஸ் ஆகிறதுக்கும் நல்லது பண்ணிவிடும். அதுக்கப்புறம் சாணம் கரைச்சி விட்றாங்க. சாணம் கரைச்சி விட்டா பிளாங்டன் நல்லா கிடச்சிரும். அது இல்லாமல் அதில் சில பேரால் சாணம் கரைக்க முடியாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யூரியா சூப்பர் போடுறேன்னு சொல்லுவாங்க. அப்படியே போட்டாங்கனாலும் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோவுக்கு மேலே போடக்கூடாதுங்க.
ஓகே.
சூப்பர் பாஸ்பேட் மட்டும்தான் போடணும்.
ம்
யூரியா போட வேணாம், மேக்ஸிமம் யூரியா போட வேணாம். சூப்பர் பாஸ்பேட் போட்டாங்கனாலே கொஞ்சம் நல்லா பிளாங்டன் கொடுக்கும். அது அதே வேணால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டினியூ பண்ணி ரெகுலராக செக் பண்ணிக்கலாம். அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாணம் கரைச்சி விட்றது தான் இருக்கிறதுலே பெட்டர்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புகழ் மீன் குஞ்சு பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் அப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை ஏக்கர், எத்தனை பாண்டு இருக்குங்க?
இதில் ஒரு பன்னெண்டு பாண்டு இருக்குங்க. அஞ்சுலேருந்து ஆறு ஏக்கர் லீஸோடு சேர்த்து ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது.
சரி.
நமக்கு சொந்த லேண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சில் ஏக்கர் தாங்க. அது இல்லாமல் லீஸுக்கு தான் நிறைய வச்சுருக்கோம்.
ம்
ஐம்பது ஏக்கருக்கு மீன் குஞ்சு மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கிறோம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஏரிங்க லீஸுக்கு கிடச்சா நம்ம பக்கத்தில் இருக்க ஏரிங்க எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணி மீனும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரிங்க.
எங்களுக்கு அதிலேருந்து நாங்களே ப்ரூடர் இது பண்ணிக்கிறது. ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வளர்த்த மீன்கள் எங்கள் ஏரியில் பிடிக்காத மீன் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சு தான் நாங்கள் அதுக்கு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
நாங்கள் வந்து ரோகு, மிருகால், கட்லா, சிசி இதனாலும் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம்.
ம்
போட்லா புல்லுக்கண்டை கல்கட்டாலேருந்து வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ரூப்சாந்தும் அதே மாதிரி நாங்கள் கல்கட்டாலேருந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ டேரெக்டாலாம் நாங்கள் சேல் பண்ணுறது கிடையாது. என்னென்னா டேரெக்டாக பண்ணால் அதில் நிறைய லாஸ் ஆகுது.
ம்
இப்போ எங்கள் கஸ்டமருக்கே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தாராளமாக கொடுத்துருவோம். இப்போ ரேட் கல்கட்டாலேருந்து இறக்குறப்போ ரேட்டும் கம்மியாக எங்களால் கொடுத்துட முடியும். அவங்க என்ன ஆகிடுதுன்னா அவங்களுக்கு அதை வாங்கிட்டு போய் விடுறப்போ ரியர் பண்ணுறப்போ பாதிக்கு பாதி கூட ரெக்கவரி வரமாட்டேங்குது அது.
ஓகே.
அதனால் இப்போ நம்ம பண்ணையிலேருந்து நம்ம தண்ணிக்கு வந்து மாறி டிரான்ஸ்போர்ட் அந்த இதெல்லாம் முடிஞ்சு நம்ம தண்ணிக்கு மாறி மினிமம் இருபதுலேருந்து முப்பது நாள் வச்சு நாங்கள் அதை பிடிச்சி கொடுக்குறப்போ ரேட் கொஞ்சம் ஏன்னா ஏன்னா நமக்கு நமக்கும் அதே மாதிரி அடி வாங்கும், லேபர் இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா?
ம் ம்
அதனால் கல்கட்டா ரேட்டோட கொஞ்சம் கூட வரும். ஆனால் ரெக்கவரி ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு ஒரு லட்சம் விடுறாங்கன்னா ஒரு லட்சம் சீடில் ஒரு தொண்ணூறாயிரம் சீடு கண்டிப்பாக நம்மள்ட்டே வாங்கிட்டு போகிறப்ப நிற்கும்.
ம்
கல்கட்டாலேருந்து இறக்குனா பாதிக்கு பாதி தாங்க நிற்கும்.
ஓ
அதை மாதிரியான இதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு ப பன்னெண்டு பாட்டு.
பன்னெண்டு ஏக்கர் பன்னெண்டு குளம் இருக்குங்க.
ஓகே. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு குளம் இருக்கு இல்லையா? இப்போ பன்னெண்டு குளத்துலையுமே வந்து எல்லா இடத்துலையும் மீன் இருக்குங்களா எப்படிங்க?
ஆமாங்க. ஆமாம், எல்லாத்துலேயும் தனித்தனி ரகத்தை தனித்தனி குளத்துல வச்சுருக்கோம். இப்போ நம்ம இருக்க ஒரு பல்காக இது இந்த இடம் தான் நம்ம சேல்.
ம்
எனக்கு இதுதான் மெயின் ரோடு அக்சஸ் பக்கத்தில் இருக்குது.
சரி.
அதனால் இந்த இடத்துல நாங்கள் ஆரம்பித்தது இந்த இடத்துல தான் ஆரம்பித்தோம். அதனால் இந்த இடத்துல கரெக்டாக மாற்றாமல் வச்சுருக்கோம்.
ம்
இப்போ நம்ம மற்ற குளங்கள்லாம் ஒரு ஒரு ஏக்கர் பெரிய பெரிய குளங்கள் வச்சு அதுலேருந்து மீன் குஞ்சு அரிச்சிட்டு வந்து இந்த சின்ன குளத்துல போட்டு இதுலேருந்து எடுத்து விற்றுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ எத்தனை நாள் வரைக்கும் நம்ம இந்த குளத்துல மெயின்டைன் பண்ணுறீங்க?
அதனால தான் இல்லை நாங்கள் மெயின்டைன் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதமாவது ஒரு ஒரு இதில் வச்சுருக்கலாம். அது வரைக்கும் எங்களால் தாங்க முடியும். அதுக்கு மேலே சீடு ரொம்ப சைஸ் ஆக ஆக அந்த இடத்துல டிஓ ப்ராப்ளம் மாதிரி வருது, மீனுக்கு செட் ஆகலைன்னா நாங்கள் குளம் நிறைய இருக்கிறதால நாங்கள் மாற்றி மாற்றி விட்டுருவாங்க.
ஓகே. இப்போ இந்த குளத்துல வரும்போது மீனோட சைஸ் என்னவா இருக்குங்க? எந்த எந்த ஏஜில் வந்து நீங்கள் கொண்டு வரீங்க?
இப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு அபோவ் இருக்க சீடு மட்டும்தான். அதுக்கு ஸ்பான்லாம் விடுறது வந்து எங்களுக்கு இருக்குது. விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்பான் பெரிய பெரிய குளத்தெல்லாம் விட்டுட்டு இருக்கோம்.
சரி.
அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து விட்டுக்கிறோம். அதனால் இதில் ஒரு இன்ச்சுக்கு கீழே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பெருசாக விடுறது கிடையாது. அதோட பெருசாக தான் விட்டுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா ரகமுமே ரெண்டு இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் நல்ல சைஸில் இருக்குது.
ம்
அதை விட சின்னது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோகு, பொட்லா அந்த ரகம் மட்டும் சின்ன சைஸ்லேயும் இருக்குது. ஒரு இன்ச்சுக்குள்ளே கூட இருக்குது.
இப்போ வாங்கிட்டு போய் விடணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை இன்ச் சைஸ் மேலே விடலாங்க?
இல்லை இப்போ குளத்துல விடுறதுனா ஒரு ரெண்டு டு மூணு இன்ச்சே தாராளமாக நல்லா இருக்குங்க.
ம்
ஒன்றரை இன்ச்சிலேருந்து கூட விடலாம், ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் கிடையாது.
ம்
ஆனால் மேக்ஸிமம் குளங்களில் விட்டு போனால் கேஜிலேருந்து சேல் பண்ணுறோம் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து அது அது கூண்டு கிளி மாதிரி அந்த கேஜிலே சுற்றி சுற்றி வர மீன் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவரி அடி வாங்கும்.
ம் ம்
மேக்ஸிமம் குளங்கள்லேருந்து பிடிச்சி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அதில் ஒன்றரை இன்ச்சு சைஸ்லேருந்து கூட தாராளமாக மீன் கொஞ்சம் விடலாம்.
ஓ
பட் எனக்கு டைம் இல்லை, சீக்கிரம் நான் பிடிக்கணும், நாலு மாதத்தை பிடிக்கணுங்கிறவங்க மட்டும் நாலு இன்ச்சு மூணு இன்ச்சுன்னு ப்ரிஃபர் பண்ணலாம்.
ம் ம்
அது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் ஆக ஆக கொஞ்சம் மந்த்து குறையும், அறுவடை சீக்கிரம் பண்ணிக்கலாம்.
ஓகே, சீக்கிரமாக வளர்ந்துடும்.
ஆமாம், அது மாதிரி ரெக்கவரியும் அப்படியே நிற்கும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஒரு ஒன் ஒன் இன்ச் சைஸ்லேருந்தே நம்ம வந்து குளத்துல விடலாம்னு சொல்லியிருந்தீங்க.
அதுனா
ஸோ அது கீழே விடுறப்போ ஏதாவது ப்ராப்ளம் வருமில்ல, எதனால் ஒரு இன்ச்லேருந்து போகலான்னு சொல்கிறீங்க?
இல்லை ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்றரை இன்ச் சைஸ்லேருந்து நல்லாயிருக்கும்.
ம்
எப்படின்னா கொஞ்சம் நம்ம ஒரு குளம் ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் தான் விட போகிறோம்.
ம் சரி.
ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் விட போகிறோம். ரொம்ப சின்னதாக விட்டு அது ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆகிடும். எப்படின்னா பாம்பு பிடிக்கும், இப்போ தவக்கலை பிடிக்கும், ஆமை இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரி மீன்கள் பிடிக்கும்.
ம் ஓகே.
இப்போ அது ரொம்ப சின்ன சைஸில் விடுறப்போ நம்ம அதுங்க கொஞ்சம் அதுங்க ப்ரிடேட்டர்ஸ் அதெல்லாம் பிடிச்சிச்சின்னா கடைசியான்றப்போ நல்ல சைஸ் இருக்கும், ரெண்டு கிலோ இருக்கும்.
ம்.
பட் இரநூறு முந்நூறு மீன் இருந்துச்சுன்னா நமக்கு லாஸ் ஆகிடும்.
ஓகே.
அதனால தான் அது சொல்கிறது. அதுவும் ஒழுங்காக ஓரம் நல்லா பில்லெல்லாம் கரெக்டாக கிளியர் பண்ணி கரெக்டாக வச்சுருந்தாங்க, நல்லா மெயின்டைன் குளத்தை நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ப்ராப்ளம் பெருசாக வராது. ஏன்னா ஓரம் நிறைய பில்லு இருக்கப்ப மட்டும்தான் அந்த பாம்பெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும், அந்த மீன் குஞ்செல்லாம் ஓரம் பிடிக்கும்.
ஓகே. என்ன சைஸ் மேலே இருந்தால் பாம்பு பிடிக்காதுங்க?
பாம்பு தாராளமாக மூணு நாலு இன்ச் வரைக்குமே பிடிக்குங்க, அதுக்கு மேலே தான் பிடிக்காது. பட் நம்ம களைச்சி விடுறப்போ இப்போ நர்சரி பாண்ட் நாங்கள் வச்சுருக்கோம்னா எங்களுக்கு வந்து நாத்தாங்கால் மாதிரி எங்களுக்கு இது போட நீங்கள் இன்றைக்கி ஒரு சீடு வீடியோ எடுக்கிறீங்கன்னா அதே சீடை ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் சைஸ் மாறும், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ ரெண்டு இன்ச்சில் இருக்கிறது நாலு இன்ச்சு, மாதத்துக்கு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு சைஸ் தான் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
சரி.
பட் அவங்க களைச்சி அவங்க குளத்துல விட போகிறப்போ நாத்தாங்கால்லேருந்து பிரித்து நடுற மாதிரியான இது கணக்கு வந்துடும்.
ம்.
ஒரே மாதத்தில் அவங்களுக்கு வந்து ஐம்பது கிராம் முப்பது கிராம் வந்துடும்.
ம்.
அவங்க பாம்புட்டேருந்து பாதுகாக்கணும்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு சீடு விடுறப்ப மட்டும் அந்த மாதிரியான ஓரங்கள்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு விட்டாங்கன்னா அந்த அதுக்கப்புறம் திரும்ப பில்லு தானாக முளையிறது ஒரு மாதமாக தான் ஆகிடும்.
ம்.
அந்த ஒரு மாதம் கேப்லேயே மீன் கொஞ்சம் சைஸ் வந்துடும்.
ம்.
சைஸ் வந்தோடனே உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. அந்த சைஸுக்காக தான் பிரச்சனை. இப்போ அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன சீடுனா ஐம்பது காசு அறுபது காசு எண்பது காசுலேயே முடிஞ்சிடும்.
சரி.
அதுக்கு வந்து மக்களுக்கு நல்லது தான் அது.
ம்.
இப்போ ரொம்ப பெருசு நாலு இன்ச்சு சைஸ் விடுறாங்க அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா அது மூணு ரூபா நாலு ரூபா ரேட் வரும்.
ம்.
அப்போது நீங்கள் நாலு ரூபா ரேட் கொடுத்து வாங்குறது இந்த ஆயிரம் பீஸ் எதுவும் நான் அறநூறு எழுநூறுவாலே முடிஞ்சிடும் சின்னதை விட்டால். அது ஓகே.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சே நாளில் அந்த நாலு இன்ச்சு சைஸ் களைச்சி விட்றப்ப தாராளமாக வந்துடும். இப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்னு ஃபார்மர் வச்சுருக்காங்கிறப்போ அவங்க தாராளமாக ஒரு பத்துலேருந்து இருபது சென்ட்டை தனியாக நர்சரி பாண்டுன்னு வச்சுக்கணும். ஒரு பாண்டு வாங்கிட்டு வந்து இப்போ அடுத்த வருஷம் அதில் ஒரு மூவாயிரம் சீடு விட போகிறாங்க அப்படின்னு கணக்கு பண்ணுறப்போ இந்த வருஷமே ஆறாயிரம் மீன் குஞ்சாக வாங்கிட்டு வந்து மூவாயிரம் சீடை குளத்துல டேரெக்டாக விட்டுறது, இன்னும் மூவாயிரத்தை அந்த நர்சரி பாண்டில் விட்டுறது.
சரி. ம். ம்.
அந்த இந்த மீன் அறுவடை பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் ஒன்றா வாங்கிட்டு வந்த மீன் பார்த்தீங்கன்னா இது நர்சரி பாண்டில் இருக்கிறது ஐம்பது கிராம் இருபது கிராம்னு இருக்கும். இதே குளத்துல விட்டது பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோன்னு பிடிச்சிருவாங்க.
ம்.
அந்த ஐம்பது கிராம் இருபது கிராமோட வளர்ச்சி எப்படி ஸ்டா இது ஸ்டாப் ஆயிருக்கு பார்த்தீங்களா, அதோட பேக் போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
மீனோட வயசாகிடும். பேங்க் பேக் போன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு மீன் வந்து அவ்வளோக்கு வளர முடியும் அதனால ஃப்யூச்சரில்.
ம்.
இப்போ அதை எடுத்து இதில் விட்டாங்கன்னா மாதத்துக்கு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் ஒரு மாதத்துக்கான க்ரோத் இருக்கும்.
ஓ.
அதோட ஸ்டா இது க்ரோத் நல்லா ஸ்டாப் ஆகி இருக்கிறதால பிளாங்டான் மட்டும் ரைஸ் பண்ணி கரெக்டாக விட்டாங்கன்னா தாராளமாக உடையந்துடும்.
ம்.
வயசான மீன் குஞ்சு சரியாக இருக்காது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அது அந்த லெவலுக்குலாம் பாசிபிள் கிடையாது. ஏதோ கட்லா ரகம் மட்டும் சில டைம் அந்த மாதிரி ஆகலாம்.
ம்.
பட் மேக்ஸிமம் எல்லா மீனுமே எவ்வளோ எவ்வளோ வயசாகுதோ அவ்வளோக்குள்ள வேகமாக வளரும்.
சரி, இப்போ ஒரு ஒரு ஏக்கரில் வந்து ஒரு பாண்டு வச்சுருக்காங்கன்னா நர்சரி பாண்டை வந்து என்ன சைஸில் வச்சுக்கிறாங்க?
ம் அஞ்சு பத்து சென்ட் வச்சிருந்தா போதும். ஒரு கார்னர் அப்படியே தடுத்துட்டாங்கன்னா போதும். ஏன்னா பெரிய செலவு பண்ணிட்டு இருக்க வேணாம். ஒரே ஒரு கார்னரை கிராஸ் பண்ணி அந்த கார்னரில் மீன் குஞ்சு விட்டாங்கன்னாவே நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
அந்த கார்னரில் உள்ள மண் எடுத்தால் அது இன்னும் கொஞ்சம் ஆழமாயிட போகுது. அந்த இடம் அந்த இடம் ஆழமாகவும் ஆகிடும்.
சரி.
அந்த இடத்துல நல்லா மீ மீன் குஞ்சு தேக்கி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்போ அந்தாண்டை விட்டுக்கலாம். அந்த அவ்வளவுதான். பெரிய இடமும் விரயம் பண்ண வேணாம். ஒரு கார்னர் வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இடம் சேவ் ஆகிடும்.
ம்.
அது அது இந்த ஷேப்பில் பண்ணுறதை விட அதை மாதிரி அவங்க பண்ணிக்கலாம்.
சரி.
ஒரு ஏக்கர் வச்சுருக்கவங்களும் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் வைஸ் நல்லாவே குறைஞ்சிடும். எப்படின்னா இப்போது சும்மா பேசிக்காக கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மீன் குஞ்சு நாலு ரூபா வாங்குறாங்கன்னா எட்டாயிரம் ரூபா வந்துடும். இது ஒரு ரூபாய்க்கு வாங்கி இதில் விடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா தான். அந்த சிக்ஸ் தௌசண்ட் சேவ் ஆகுது பாருங்கள், அதுவே போதும் நமக்கு. அது அது இல்லாமல் அவங்களுக்கு அது எங்கேயோ சம்பாரிச்சு கொடுத்துரும். நல்ல வளர்ச்சி நிறைய இருக்கும்,
ஓகே, அதாவது வயசாக ஆக ஈஸியாக வளர்ந்துரும் அப்படின்னு.
ஈஸியாக வளரும், நல்லாவே வளரும்.
அதாவது நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு நம்மளே நம்ம குஞ்சுகளை எடுத்துக்கலாம்.
நம்மளே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த இந்த சின்ன நர்சரி பான்லேருந்து எடுத்து அந்த பாண்டில் விடுறோம் பார்த்தீங்களா, நர்சரி பாண்ட் அப்போ ஃப்ரீயாக விடக்கூடாது.
ம்.
அந்த டைமில் இன்னும் வாங்கிட்டு வந்து நர்சரி பாண்டில் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும்.
ஓ.
அப்படியே ஒரு சைக்கிளாக பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா மீன் கொஞ்சம் ஒரு மீன் தாராளமாக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மீன் பிடிப்பாங்க. சில பேர் ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி பிடிப்பாங்க.
ம்.
அது அப்படியே ஒன்றரை வருஷத்துக்கு மூணு வாட்டி மீன் பிடிக்கலாம்.
ஓ.
ஒரு வருஷத்துக்கு மூணு வாட்டி தாராளமாக பிடிக்கிற அளவுக்கு ஆகிடும். இந்த இந்த மாதிரி சைக்கிளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, மீன் குஞ்சோட வயசை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு கல்ச்சரும் நல்லா இப்போ நம்ம எண்ணி விடலாம். மீன் குஞ்சை ஆயிரத்தி ஐநூறு எண்ணி விடலாம்.
ம்.
இப்போ ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோங்கிறது ரொம்ப சிரமம். ஒன்றரை டன் வரைக்கும் மீன் நிற்கும், ஈஸியாக நிற்கும்.
ம்.
அப்போ ஆயிரத்தி ஐநூறு மீன் கணக்கு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு மீன் ஒரு கிலோ ரெண்டு கிலோ நம்மளே பார்த்துருப்போம். இப்போ ரெண்டு கிலோ மீன் ஆயிடுச்சுன்னா எழுநூற்றம்பது மீன் குளத்துல நின்னாலே ஒன்றரை டன் மீன் உள்ளே இருக்குது.
சரி. ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுறது, ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஐயாயிரம்னு எக்ஸஸாக விடுறோம். எக்ஸஸாக விடுவாங்க, நிறைய பேர் விடுவாங்க. நிறைய வேணும்னா ஐயாயிரம் மீன் விட்டுருவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தான் மீன் நின்றுடும். ஏன்னா ஐயாயிரம் மீன் இரநூறு கிராம் வந்தால் ஒரு டன் மீன் உள்ளே இருக்குது, அந்த கணக்காயிடும். அதனால ரொம்ப எக்ஸஸாக விடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி சைஸாக விடுறாங்கிறப்ப எண்ணி விடலாம். ஆயிரத்தி ஐநூறு எண்ணி விடுறோம் அப்படின்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு மீனுமே ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஆகிடும்.
ம்.
அந்த சைஸ் மாறினதுக்கப்புறம் அது அவ்வளோ சீக்கிரம் எந்த இதாலும் அதில் அது அஃபெக்ட் ஆகாது, பாம்பு பிடிக்காது, எதுவுமே பண்ணாது. நம்ம ஃபீடு ஒழுங்காக போடுறோமா தாராளமாக மீன் எடுத்துடலாம். எண்ணி போட்டு எண்ணி எடுத்துடலாம் மீனை.
ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மீன் வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு மீன் பாண்டில் வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நர்சரி பாண்டு அப்படின்றத ஒன்று வளர்த்துக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க.
ம் கண்டிப்பாக வச்சுக்கணும்.
ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு விதமான மீன் குஞ்சுகள் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ அது என்னென்ன சைஸில் இருக்குது, என்னென்ன வெரைட்டின்றதை நேரடியாக பார்த்துடலாமா?
அது எல்லாம் கண்டிஷன் டேங்கில் இருக்குது. நம்ம ஒரு ஒரு கேஜியாக தூக்கி நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இதான் நம்ம கண்டிஷன் டேங்க்கு. இதில் தான் மீன் குஞ்சு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிஷன் போடுவோம்.
சரிங்க.
அது கண்டிஷன் போட்டால் தான் அது வயிற்றுல உள்ள கழிவுகள்லாம் வெளில போய் அது வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கவர் நல்லா க்ளீனாக இருக்கும். மீன் குஞ்சு சாகாமல் எவ்வளோ தூரம் வேணால் அனுப்பலாம்.
ம். எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுவீங்க?
இல்லை, அது நாங்கள் டிரான்ஸ்போர்ட் போகிற தூரம் பொறுத்து அரை மணி நேரம் போடுவோம், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போடுவோம், நைட்டு ஃபுல்லாக போடுவோம். ஏன்னா ரொம்ப தூரம் போகுது அப்படின்னா ஒரு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் போகுதுன்னா நாங்கள் ஒரு மூணு மணி நேரத்துக்கு குறையாம கண்டிஷன் போட்டு அனுப்புகிறோம்.
சரி.
இல்லை பக்கம் ஏதாவது எடுக்கிறாங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கண்டிஷன் போட்டாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா சப்போஸ் கண்டிஷன் கம்மியாகுதுன்னா மீன் கொஞ்சம் கவரில் வந்து ஒரு ரெண்டாயிரம் போடுறோம்னா அதில் ஒரு ஐநூறுன்னு ஆயிரம்னு குறைச்சிப்போம், எண்ணிக்கையை குறைச்சிருவோம். அந்த கண்டிஷன் டிபெண்ட் பண்ணி.
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு சிசி பார்ப்போம்.
ஓகே.
இதுதான் சிசி.
சரி.
இது வந்து குளத்துல பாட்டமில் வளர்கிற மீன்.
ம்.
மேக்ஸிமம் சிசி வந்து பண்ணைங்களில் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். அதனால தான் இது சின்ன சைஸ், பாக்கியெல்லாம் நல்ல சைஸில் இருக்குது நம்மள்கிட்ட.
ம்.
இப்போ இந்த இந்த இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படி இருக்கும்.
இதில் எத்தனை இன்ச்சுங்க இது?
முக்கால் டு ஒரு இன்ச்சு சிசி இருக்கிறது.
ம். ம்.
அது பண்ணைங்களில் குளத்துல அடி ரகத்தில் வளரும். இந்த மீன் சிசி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீடு பண்ணாங்கன்னா இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் இருக்கிற கட்லா பொட்லா அது வந்து மேலே வளர்றது நல்லா வளரும்.
ம்.
அதுக்கு அடுத்து சிசி தான் நல்லா வளரும். ஃபீடு கம்பெனி ஃபீடு போடுறாங்கன்னா ஆறு மாதத்தில் ஒரு கிலோ உடஞ்சிரும் சிசி, ஃபாஸ்ட்டாக வரும்.
சரி. ம். அடுத்து?
அடுத்து ரூப்சந்த் பார்க்கலாம் வாங்க.
ஓகே.
இது ரூப்சந்து, இந்த ரகம் ரூப்சந்து. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா பாறை மீன்னு சொல்லுவாங்க, வாவல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்க.
இது நிறைய பீக்கில் நிறைய சேல் ஆகுறது. ரூப்சந்த் நிறைய சேல் ஆகுது.
ம்
இந்த ரகம் பார்த்தீங்கன்னா இதுக்கு லேயர்லாம் கிடையாது.
ம்
நல்ல ஃபீடு போட்டாங்கன்னா நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் தாராளமாக ஒரு கிலோ உடைந்துடும்.
ம் ம் ம்
எண்ணிக்கையை மட்டும் கரெக்டாக விட்டுக்கணும், ரொம்ப ஏனோ தானோன்னு விடாமல். அது மாதிரி இது வந்து மோனோ கல்ச்சரும் பண்ணலாம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குளத்துல தனியாக ரூப்சந்தை மட்டும் கூட வளர்க்கலாம்.
ம்
இப்போ கெண்டெல்லாம் ஒரு குளத்துல தனியாக வளர்க்க முடியாது.
ம்
பட் இது வந்து மோனோ கல்ச்சருக்கு தகுந்த போல மீன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலாயிரம் வரைக்கும் ஐயாயிரம் வரைக்கும் கூட ஒன்றா விட்டு வளர்க்கலாம்.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்குது.
கெண்டை
இது எத்தனை இன்ச்சுங்க இது?
இதெல்லாம் ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சு சைஸுங்க. மூணு இன்ச்சுக்கு மேலே கூட இருக்கும்.
ம்
ரூப்சந்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் எப்பயுமே வளரும்.
ம்
இப்போ இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வால்லேருந்து தான் மீன் அளவு மெஷர்மெண்ட்டு. இப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு.
சரி, இப்போ இது குளத்துல எந்த இடத்துல வளருங்க இது?
இது அதான், இதுக்கு லேயர் கிடையாது.
ம்
இது எல்லா இடத்துலையும் வளரும். நல்லா ஃபீடு போட்டாங்கன்னா நாலுலேருந்து ஆறு.
ஓ, எல்லா இடத்துலையும் போய் வளரும்.
ஆமாம், இது இது இதுக்கு தனியாக அடி மீன் பார்த்தீங்கன்னா அதோட வாய் அமைப்பு தான். மேல் உதடு வந்து பெருசாக இருக்கும், கீழ் உதடு சின்னதாக இருக்கும்.
ம்
அடியில் இருக்க தீவனங்களை சாப்பிட்ற மாதிரியான அதோட அமைப்பு.
ம்
பட் இது அப்படி கிடையாது. இதுக்கு பல்லுலாம் இருக்கும், எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிடும்.
ம்
ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும் இந்த மீன்.
ஓ சரிங்க.
ஆமாங்க.
அடுத்து என்ன பார்க்குறோங்க?
இப்போ பார்க்குறது இது புல்லுக்கண்டைங்க.
ம்
பில்லுக்கண்டை பொறுத்த வரைக்கும் ஏரியில் இருக்கவங்கெல்லாம் நிறைய ஏரியில் நிறைய விடுறது பில்லுக்கண்டை தான். ஏன்னா ஏரியில் நிறைய பில்லு இருக்கும்.
ம்
இதுங்களோட பிரதான உணவு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அந்த மாதிரி.
ம்
இதை வந்து மாடு அளவுக்கு சாப்பிடும் இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, பில்லு.
பில்லுக்கண்டையை ஒரு ஒரு கிலோ பில்லுக்கண்டை அதோட பாடி வெயிட்டில் எட்டு மடங்கு சாப்பிடும்னு சொல் எட்டு எட்டு பர்சன்டேஜ் சாப்பிடும்னு சொல்லுவாங்க.
ம் இதில் கொஞ்சம் சைஸ் பெ பெருசாகவே இருக்குது.
ஆமாம், ஒரு கிலோ பில்லுக்கண்டை எண்பது கிராம் கூட. ஆமாம், நல்லா இருக்கும் இது.
ஆ
ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு பில்லுக்கண்டை இயற்கையாகவே கொஞ்சம் அடி வாங்கும். குளத்துல ஏரியில் போகிறப்போ கொஞ்சம் சைஸாக விடுறப்போ அது அடி வாங்குறது ரொம்ப குறையும்.
ம்
இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பில்லுலேயே நிற்கும் இந்த மீன்.
எதனால் அடி வாங்குன்றீங்க? ஆ
இப்போ மற்ற மீனை கூட இவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியாது. இப்படி அள்ளி விட்டீங்கன்னாலே பிடிக்க முடியும் நம்மளால். இது வந்து என்னென்னா ஒரு கும்பலாக நிற்கும். அதனால ஈஸியாக பாம்பு பிடிச்சிரும் இந்த மீன். அதனால தான் எண்ணிக்கை நிறையவே குறையும், பாதியை தாண்டி குறைஞ்சிரும். கொஞ்சம் சைஸாக பில்லு கண்டை விடுறப்போ அந்த தொல்லை இருக்காது நமக்கு.
ம் ஓகே.
நமக்கு இது இது ஆமாம், கரையோரத்தில் பில்லுலேயே இருக்கிறதால பில்லுல தான் பாம்பும் இருக்கும்.
இது வந்து கரை கரையோரத்தில் வளரக்கூடியது.
ஈஸியாக பிடிச்சி அதோட எண்ணிக்கையை குறைச்சிரும்.
ஆ இதெல்லாம் என்ன வெயிட் வருங்க இது ஆறு மாதத்தில்?
அதனால பில்லுக்கண்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருங்க. அது அதுக்கான உணவு கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போ என் குளத்துலேயே பார்த்தீங்கன்னா மூணே மாதத்தில் ஒன்றரை கிலோ வந்தது பில்லுக்கண்டை.
ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் மீன் குஞ்சு விட்டேன். மூணே மாதத்தில் ஒன்றரை கிலோ சைஸ் வந்துச்சு. இப்போ இந்த சைஸில் இருக்குன்னா தாராளமாக ஒரு அஞ்சு மாதத்தில் முக்கால்லேருந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரைக்கும் தாராளமாக வந்துடும். அந்த மாதிரியான கெப்பாசிட்டி இருக்குது. அடுத்து கட்லா பார்க்க போகிறோம். கட்லா வந்து மேல் ரகம்.
குளத்துல மேல் மட்டத்தில் வளருது.
இதில் மேல் மட்டத்தில் வளர்றது கட்லா, பொட்லான்னு ரெண்டு சைஸு ரெண்டு மீன் சொல்லுவாங்க.
ம் ம்
ரெண்டுமே மேல் ரகம்.
அது இது ரெண்டுத்தும் ஒன்றோட ஒன்று ஏன்னா சேர்ந்து விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒன்றோட ஒன்று சேர்ந்து விடக்கூடாது தான்.
ம்.
கட்லா விட்டால் போட்லா விடக்கூடாது, போட்லா விட்டால் கட்லா விடக்கூடாது.
எதனாலங்க?
எதனாலனா போட்லா வந்து ஃபஸ்ட்டு வளர்ந்துரும் ஃபாஸ்ட்டாக.
ம்.
நம்ம நிறைய குளத்துல கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா போட்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துரும். வளர்றப்போ கட்லா வந்து சரியாக சாப்பிட விடுறது இல்லை, அதனால இது சரியாக வளர மாட்டேங்குது.
ம்.
போட்லா பிடிச்சதுக்கப்புறம் கட்லா வளர்ந்துரும். ரெண்டும் ஒன்றா விட்டாங்கனாவே இப்போ கட்லா வளரல என் குளத்துல நிறைய பேர் நினச்சிப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கட்லாவும் போட்லாவும் ஒன்றா விட்டுருப்பாங்க.
ஓ.
அதான் ரீசனாக இருக்கும்.
ம்.
அடுத்த வருஷம் வந்து தனியாக வெறும் கட்லா மட்டும் விட்டு பார்த்தாங்கன்னா தாராளமாக நல்லா வளரும்.
ம்.
அதுங்க கூட காம்படிட் பண்ணி இதால் வளர முடியல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பொட்லா கட்லா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட்டான மீன்.
சரிங்க.
நம்ம நல்லா நல்லா சாணம் கரைச்சி விட்டு நல்லா பிளாங்டான் இருந்ததுன்னா தாராளமாக நாலு மாதத்துலேயே முக்கால் கிலோ உடைந்துடும் அந்த மீன். அதுக்கு தாராளமாக நாலு மாதத்துல ஃபஸ்ட்டு கல்ச்சர் எப்படின்னா மீன் பிடிக்கிறாங்கன்னா ஒரே வாட்டிலாம் பிடிக்கக்கூடாது, முடிஞ்ச மட்டும் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் பிடிக்கணும்.
ம். ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு ரூப் சந்து விட்றாங்களா நாலு மாதம் மூணு மாதம் அதை கொஞ்சம் கழிச்சிடணும், கட்லா கழிச்சிடணும். மற்றது அடுத்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு அடுத்தது இதாகும். அதனால் அதை மாதிரி ரெண்டு மூணு ஈல்டாக தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லது. எப்படின்னா மீனும் வளரும், சின்னதாக இருக்கிற மீனும் பெருசாக வளரும். இப்போ நம்ம இதை விட்டோம்னா இது அனிமல் தான், எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எது முந்திக்கிச்சோ அந்த மீன் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இப்போ அரை கிலோ இருக்கும், அடுத்து சரி இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிறப்போ அதுக்கப்புறம் இது ஒரு கிலோ ஆகிடுமே வழி அந்த மீன் அப்படியே தான் இருக்கும்.
ஓ.
சின்னதாக இருக்கிறது சின்னதாகவே தான் இருக்கும்.
ம். இப்போ இது என்ன சைஸுங்க இது?
அப்போ அது வளரணும்னா பெருசாக இருக்கிறது இதை பண்ணிடணும். இப்போ நம்மள்ட்ட இருக்க கட்லா பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு சைஸு, ரெண்டரை மூணு இன்ச்சு சைஸ் இருக்குது.
ம்.
அதுக்கு நல்ல ஏரிங்களுக்கு விடுற அளவுக்கு தாராளமான சைஸு, அப்படியே எடுத்து டேரெக்டாக ஏரியிலே விட்டுக்கலாம்.
இப்போ இந்த சைஸ்லாம் விடும்போது எந்த அளவுக்கு இழப்பு கம்மி பண்ணலாங்க?
இது நல்ல ஆக்டிவான சைஸ். பார்த்தீங்கன்னா மீன் கொஞ்சம் நிற்கல பாருங்க கையில். இதெல்லாம் தாராளமாக எண்பது சதவீதம் தாண்டி ரெக்கவரி அப்படியே நிற்கும்.
ஓ.
விடுற மீன் விடுற மாதிரி நிற்கும். அடுத்து பார்க்க போகிறது ரோகுங்க.
சரி.
இப்போ இந்த ரோகு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் விடுவாங்க. ஒரு நூறு மீன் விடுறாங்கன்னா அதில் நாற்பது ரோகு விடுவாங்க.
ம்.
ஏன்னா இதுதான் மிடில் லேயரில் வளர்கிற மீன்.
ம்.
இதுக்கு ஆல்டர்னேட் கிடையாது. இப்போ அதுங்களுக்கெல்லாம் இதுக்கு சிசிக்கு மிருகால் பார்த்தோம், போட்லா கட்லாவுக்கு போட்லா பார்த்தோம், அதுங்களுக்கும் ஆல்டர்னேட் இருக்குது.
ம். ம்.
இதுக்கு ஆல்டர்னேட் கிடையாது. இதுக்கு இதுக்கு நடு ரகம் இது மட்டும்தான். ரோகுங்கிறது கோழி கெண்டை நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
நல்ல உருட்டையாக வளரும் இந்த மீன், நல்ல வளர்ச்சி இருக்கும்.
ம்.
அதாவது ஃபீடு மட்டும்தான் இதோட டிபெண்ட் பண்ணி சாப்பிடும். நிறைய தீவனம் போட்டாங்கன்னா சீக்கிரம் வளர்ந்துரும் இந்த மீன்.
ஓகே.
தீவனம் அதுக்கு அதை விட்டுட்டு வெறும் பிளாங்டன் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மீன் அந்த லெவலுக்கு வளராது.
ஓ.
ஓகே, அது இது பார்த்தீங்கன்னா இது ரோகுன்னு சொல்கிறது.
ம்.
வியாபாரமும் நல்லா ஓடுற மீன் இந்த மீன் தான். ஏன்னா இது கெண்டை கெண்டைன்னு சொல்லுவாங்க, வந்து ஈஸியாக எடுத்துப்பாங்க, வியாபாரிகளும் நல்லா எடுத்துப்பாங்க.
ம்.
இது முள்ளும் கம்மியாக இருக்கும். முக்கால் கிலோ மேலே போச்சுன்னா முள் கம்மியாக இருக்கிறதால இது நல்ல வியாபாரம் போகும். ரோகு இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ரெண்டு இன்ச்சு சைஸ் இது.
ம்.
நம்மள்ட்ட இந்த ரகம் தான் இருக்குது. இதை விட பெருசு வேணாலும் அப்போ அப்போ அவங்க கேட்குற சைஸுக்கு நம்ம என்னென்ன இருக்கோ பார்த்து சொல்லுவோம், அது மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது மிருகால். இந்த இது பார்த்தீங்கன்னா மிருகால் பார்த்தீங்கன்னா இதுக்கு சிசி அடி ரகம்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி மிருகாலும் அடி ரகம். இந்த அடி ரகம் மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வளர்ச்சி இருக்கும் இந்த மீன் பார்த்தீங்கன்னா. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா ரெக்கவரி ஃபுல்லாக நிற்கும்.
அவ்வளோ சீக்கிரம் அடி வாங்காது. ஆயிரம் விடுறாங்கன்னா ஆயிரமும் அப்படியே நிற்கும். கடைசி நேரத்தில் தண்ணி குறைஞ்சி மீன் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுதான் கை கொடுக்கும் நிறைய பேருக்கு. இப்போ இந்த மீன் பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் மட்டும்தான், இதுவும் ரோகு மட்டும் அடர் தீவனம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கட்டி தீவனம். அடர் தீவனங்கிறது சோளம் அந்த மாதிரியான கம்பு கேழ்வரகு அந்த அந்த இது அடர் அந்த அடர் தீவனம் போடுவாங்களே, தவிடு புண்ணாக்கு போடுவாங்களே, அந்த மீன் தீவனத்தை நம்பி தான் இது வளரும். இது ஒழுங்காக அந்த மாதிரி ஃபீடு போட்டாங்கன்னா மட்டும்தான் இந்த மீன்லாம் வளரும். பிளாங்டான பெருசாக நம்பி இருக்காது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணிக்கை நிற்கும். ஆயிரம் விட்றாங்கன்னா ஆயிரம் அப்படியே நின்றுடும். கடைசியாக பிடிக்க போகிறப்ப பெருசாக மீன் இல்லைன்னு நினச்சா கூட தண்ணி வடிகட்டி பிடிச்சாங்கன்னா இந்த மீன் நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். அவங்களோட முதலுக்கு இந்த மீன் பிரச்சனை இல்லாமல் பண்ணி கொடுக்கும் மிருகால். கடைசியாக நம்ம போட்லா பார்க்க போகிறோம். போட்லா மேல் ரகம் தான். இந்த மீன் வந்து கட்லா இதுவும் நான் ஒன்றா கூடக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, கட்லா இதுவும் ஒன்றா விடக்கூடாதுன்னு சொன்னேன். அது மாதிரி ஏன்னா சில பேருக்கு வந்து பொட்லா சில இடத்துல வியாபாரம் கம்மியாக ஓடுதுன்னு சொல்லுவாங்க, விலை கம்மியாக கேட்பாங்க வியாபாரிங்க. இது ஒரு பத்து ரூபா விலை கம்மியாக கேட்டாலும் இந்த மீன் பார்த்தீங்கன்னா மற்ற மீன் அரை கிலோ வளர்றப்ப இது ஒரு கிலோ ஒன்றரை கிலோ உடைந்துரும். அந்த பத்து ரூபா கம்மியாக கேட்டாலும் இது அதுக்கான வளர்ச்சி இருக்கிறதால நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது.
சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க மீன் ரகங்களை பற்றி பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்லேருந்து ஒரு நாலு இன்ச் வரைக்கும் நம்ம கிட்ட மீன் குஞ்சுகளை காட்டியிருந்தீங்க. ஸோ என்னென்ன ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க?
ம் அதான் ஒவ்வொரு ரகத்தோட சைஸை பொறுத்து ஒவ்வொரு ரகத்தோட டிமாண்டை பொறுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க சிசி அந்த ரகம் பார்த்தீங்கன்னா எழுபது காசு அறுபது காசுன்னு பண்ணுவோம், குவான்டிட்டியை பொறுத்து இருக்குது. அடுத்தது ரூப்சந்த் வந்தீங்கன்னா நாலு ரூபாயில் இருக்குது, ரெண்டு ரூபாயில் இருக்குது, ஒன்று எண்பதில் இருக்குது.
ம்
அடுத்தது உள்ளுக்கண்டை ரெண்டு ரூபா வரும், பொட்லா மூணு ரூபா வரும், மிருகால் ரெண்டு ரூபா வரும்.
ம்
அது அதிலே சைஸ் உங்களுக்கு தேவைங்கிற மாதிரி. இப்போ இதே எனக்கு ரோகு என்கிட்ட எண்பது காசில் இருக்குது, ஐம்பது பைசாவில் இருக்குது ரோகு.
ம்
அது மாதிரி ரோகு எனக்கு நாலு ரூபாயில் வேணும். என்னென்ன சைஸோ அதுக்கு ஏற்றுக்கிட்ட ரேட்டில் நாங்கள் கரெக்டாக சொல்ல முடியாது நம்மளால் ரேட். எப்படின்னா ரெண்டு ஒவ்வொரு டைமில் மாறும்.
ஒவ்வொரு சீசனுக்கும் மாறுங்களா ப்ரைஸ்?
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் முன்னாடி என்னால் இந்த இதுக்கு சிசியை நாற்பது காசு கொடுக்க முடியும். இப்போ அந்த ரேட்டு கொடுக்க முடியும். ஏன்னா சீசன் முடிஞ்சு போச்சு, உற்பத்தி நின்றுடுச்சு.
ம்
இப்போ தான் மழை ஆனால் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் உற்பத்தி நின்றுடுச்சு. ஏரிங்க குளங்கள் வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக பிஃபோராக வாங்குறது இன்னும் ரேட்டு குறையும். இப்போ இந்த ஒரு மாதம் வரைக்கும் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, அடுத்த மாதம் போக போக ரேட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓ, சீசனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும்,
ஆமாம், மாறிடும். அதுக்கப்புறம் உற்பத்தி இல்லை இல்லையா, நமக்கு உற்பத்தி இல்லாதப்போ என்ன மீன் குஞ்சு இப்போக்கி இருக்கிறது தான் விற்றாகணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்மள்ட்ட முடிஞ்சு போச்சு, என்கிட்ட இருக்கிற இடம் சீடெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து இங்கே நமக்கு சுற்றி தெரிஞ்ச பண்ணைங்களில் வாங்கி தான் கொடுக்குறோங்கிறப்போ அது ரேட்டு கொஞ்சம் இன்க்ரீஸாக தானே ஆகும். நம்ம வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல.
சரிங்க.
ஆமாம்.
ஓகே, மினிமம் எத்தனை சீட்ஸ்லாம் நம்ம அனுப்புகிறோம், மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணுறோம், அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மட்டும் நீங்கள் கேட்டது கரெக்டு. டிரான்ஸ்போர்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரூப்சந்த் மட்டும்னா ஓரளவுக்கு மினிமம் கூட எங்களால் பஸ்ஸில் கூட அனுப்ப முடியுது.
ம்
பஸ்ஸு ஆனால் பஸ்ஸுக்கு அவங்க அவங்க தான் பார்த்துக்கணும். பஸ்ஸுக்கு போய் போடுற பசங்களுக்கு அவங்க டிரான்ஸ்போர்ட் ஏற்றுப்பாங்க.
ம்
மற்ற கெண்டை ரகங்கிறப்போ பஸ்ஸில் போட முடியல, அது நிறைய இறந்து போயிடுது. அதனால் நான் எங்கள் வண்டி அந்த ஊர் சைடு எப்போ போகுதோ அப்போது சேர்த்து கிளப் பண்ணி அவங்கள்ட்ட கொஞ்சம் மினிமமாக ஏதாவது அமௌண்ட்டு ப போயிட்டு போடுறதுக்கு மினிமம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒன்றா அனுப்பிச்சி விட்டுறோம். நாங்கள் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணீங்க. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்த்ததுக்கும் வந்து நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
சந்தோஷம். ஆமாம்.
ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கஸ்டமர் கொடுக்கும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், என்னென்ன சைஸில் கொடுக்குறீங்கன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக வந்து எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம், சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.